வணக்கம் நண்பர்களே, இது திசையெட்டும் தமிழ். இந்த சேனல் வழியாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த சேனலில் நம்ம நிறைய புத்தகங்களையும் எழுத்தாளர்களையும் அறிமுகம் செஞ்சுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய எழுத்தாளர் யார் அப்படின்னா முனைவர் திருமதி லோகமாதேவி அவர்கள். இவர் ஒரு தாவரவியல் அறிஞர். இவர் எழுதின நிறைய புத்தகங்கள் இருக்குது. அத்தனையுமே என்னென்னா தாவரங்கள் சம்பந்தப்பட்ட புத்தகங்கள் எழுதியிருக்காரு. சரி, இவர் எழுதின தந்தை பெருமரம் அப்படிங்கிற இந்த தாவரவியல் சம்பந்தமான புத்தகத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது தன்னரம் வெளியீட்டின் வழியாக வெளிவந்திருக்கு. இது விலையில்லா பிரதியாக தான் வந்தது. விலையுள்ள பிரதி இப்போ இருக்கா என்னன்னு எனக்கு தெரியலை. சரி நண்பர்களே, திருமதி லோகமாதேவி கோயம்புத்தூரை பூர்வீகமாக கொண்டவர். தாவரவியலில் முனைவர் பட்டம் பெற்று ஆய்வு கட்டுரைகள் நிறையா சமர்ப்பணம் பண்ணியிருக்காரு. முதல்ல எழுத்தாளர் ஜெயமோகன் அவருடைய தளத்தில் வந்து ஆய்வு கட்டுரை எழுதின இவங்க பின்னாடி ஒரு பெரிய புத்தகமாகவும் நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காங்க. அதில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இந்த தந்தை பெருமரம் அப்படிங்கிற புத்தகம் மிக முக்கியமான புத்தகம். சரி, பெரும்பாலும் இந்த விலங்குகளை பற்றி தாவரங்களை பற்றி புத்தகம் எழுதுனா படிக்கிறதுக்கு கொஞ்சம் தட்டையாக இருக்கும். அதான் இயல்பு, எல்லாருக்கும் அப்படி தான் இருப்பாங்க. ஆனால் உயிரியல் சம்பந்தமாக சூழலியல் சம்பந்தமாக தமிழில் ரொம்ப முக்கியமான கட்டுரை எழுதினவர் யார் அப்படின்னா தியோடர் பாஸ்கரன் அவர்கள். அவருடைய எழுத்து முறையை பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதே எழுத்து முறையை தான் லோகமாதேவியும் வச்சுருக்காங்க. படிக்கிறதுக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. எந்த வகையிலையும் இது ஒரு பாட புத்தகம் மாதிரி இல்லவே இல்லை. அதுதான் மிக முக்கியமான விஷயம். எப்படி வந்து மதன் வந்து வரலாறு எழுதும்போது ரொம்ப ஜாலியாக இருக்குமோ, எப்படி எழுத்தாளர் முகில் வந்து வரலாற்றை பற்றி எழுதும்போது படிக்கிறதுக்கு சுவாரஸ்யமாக இருக்குமோ, அதே மாதிரி தான் தாவரங்களை பற்றி, அதாவது மரங்களை பற்றி நிறைய எழுதியிருக்காங்க. படிக்கிறதுக்கு ரொம்ப ஆச்சரியமான தகவல்கள் நிறையவே இருக்குது. சரி, இந்த தந்தை பெருமரம் அப்படிங்கிற இந்த புத்தகத்தில் ஒரு 7-8 தாவரங்களை பற்றி எழுதியிருக்காங்க. அதில் குறிப்பிட்ட தாவரங்கள் 2-3 சொல்லி நான் அறிமுகம் பண்ணலாம்னு நினைக்கிறேன். சரி, ஃபஸ்ட்டு பாவோபாப் மரம் அப்படின்னு ஒரு மரத்தை அறிமுகம் செய்கிறாங்க. இதில் நம்மளுக்கு என்ன சிக்கல் அப்படின்னா, இப்போ உள்ள ஜென்ரேஷன் உள்ள எல்லோருக்குமே கொஞ்சம் வெளியில் வந்து மரங்களை காட்டி இது என்ன மரம்னு கேட்டால் ஒரு 4-5 மரத்தை நம்ம சொல்ல தெரியும். ஒன்று வேப்ப மரம், அரச மரம், ஆலமரம், தென்னை மரம், பனை மரம், இவ்வளோ தான். இந்த 5 புளிய மரம் 6-7 மரங்களை தாண்டி பெரும்பாலான மரங்களுக்கு நம்ம பேரே தெரியாது, என்ன பூன்னு தெரியாது. நம்ம அந்த மரத்தை காட்டி இது என்ன பூன்னு கேட்டால் அதே சிகப்பாக இருக்கும்ல, பெருசாக இருக்கும்ல, மஞ்சளாக இருக்கும்ல, குட்டியோன்னு இருக்கும்ல, இப்படி தான் நம்மளுக்கு இருக்குது. தாவரங்களை பற்றின ஒரு விழிப்புணர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவான ஒரு சமூகமாக நம்ம மாறிக்கிட்டே வர்றோம். அந்த வகையில் இந்த புத்தகம் ரொம்ப முக்கியமான புத்தகம். இவர் எடுத்த உடனே என்ன செய்றாரு அப்படின்னா பாவோபாப் அப்படிங்கிற ஒரு மரத்தை அறிமுகம் பண்ணுறாரு. இந்தியாவில் ஒரு சில ஏரியாக்களில் மட்டும்தான் அந்த பாவோபாப் மரங்கள் இருக்குது. ஹைதராபாத் இந்த மாதிரி ஏரியாக்கள் இருக்குது. இது பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னா, ஒரு ஆலமரம் வந்து ஒரு பனைமரம் சைஸில் உயரமாக இருந்தால் எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு அகண்டு அடி வெறுத்து உயரமாக இருக்குது.
இந்த மரங்கள் அதிகமாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்குலகத்தில் தான் இருக்குது. அதாவது குறிப்பாக தென் அமெரிக்க நாடுகள், இந்த மாதிரி நாடுகள் தான் இந்த மரங்கள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த விலங்குகள், தாவரங்கள் எல்லாமே அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி என்ன அப்படின்னா தென் அமெரிக்கா, ஆப்பிரிக்க நாடுகள்னு சொல்லுவாங்க. ஏன்னா அங்கே உள்ள பழங்குடிகள் தான் இயற்கையோடு வாழ்ந்த மக்கள். அவங்க வந்து அந்த காடுகளையும் விலங்குகளையும் பாதுகாக்கிறாங்க. ஸோ இன்னமும் அன்றைக்கி செழிப்பாக இருக்குது அந்த ஏரியாக்கள் முழுசுமே வந்து. அப்படி இந்த மரத்தை சொல்லும்போது சொல்கிறாங்க, ஆஸ்திரேலியாவில் இந்த மரம் இருக்குது, பாவோபாப் மரங்கள். இந்த மரத்தை பற்றி சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, ரொம்ப உயரமான மரம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரத்தை போட்டுட்டு கீழே ஒருத்தர் நிற்கிறாரு. அந்த மரத்தோடைய கொஞ்சோன்னு பாகம் தான் அவர் நிற்கிறாரு. அவர் மனுஷனே கிட்டத்தட்ட 6 அடி. அப்போ சின்னதாக தெரியுது அப்படின்னா அந்த மரம் எவ்வளோ ஒரு மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆப்பிரிக்க பழங்குடிகள் என்ன செய்கிறாங்கன்னா இந்த மரத்தை வந்து ஒரு தந்தையாக வழிபடுறாங்க. இந்த மரத்தோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா கனி கொடுக்குது. அது கனியில் எல்லாருக்கும் சாதாரண விஷயம், என்ன பழம் கொடுக்குது இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு தோணும். ஆனால் இந்த கனியோடைய விஷயம் என்ன அப்படின்னா ஒரு அடி இருக்குமா. இந்த ஒரு பழம் மட்டுமே ஒரு அடி இருக்கும். 6 மாதம் கிளையிலே இருக்குமா அந்த பழம் வந்து. எப்பயுமே பழுத்துருச்சு அப்படின்னா கிளை விட்டு டக்குன்னு கீழே வந்துடும். அது மாம்பழமாக இருக்கலாம், என்ன பழமாக இருந்தாலும் கிளையில் இருக்கும்போது ஒரு மாதத்துக்குள்ளே நினச்சிட்டுனா ரொம்ப கனிஞ்சு வச்சுன்னா கீழே விழுந்துடும். இந்த பழங்கள் வந்து கிட்டத்தட்ட 6 மாதம் இருக்குது அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம பெரும்பாலும் வாழ்த்தும் போது வாழையடி வாழையான்னு வாழ்த்துறோம். ஏன் அப்படின்னு கேட்டோம்னா, வாழை மரம் தாங்க எல்லாமே கொடுக்குது. தண்டு, இலை, பழம், காய், அதே மாதிரி பூவு, இப்படி எல்லாத்தையும் கொடுக்கறனால நம்ம வாழையடி வாழைன்னு சொல்லி பழகுவோம். ஆனால் இந்த கட்டுரை படிக்கும்போது வாழையடி வாழையான்னு சொல்லலாம், பாவோப்பாப் மரத்த மாதிரி வாழுன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு இதில் விசேஷம் இருக்குங்கிறார். மரப்பட்டை அதை என்ன செய்றாங்கன்னா அரைச்சி மருந்தை யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதோடைய கனிகளை வச்சு என்ன செய்றாங்கன்னா எல்லோரும் சாப்பிட்றாங்க. அதுக்கடுத்து அந்த நார்கள் இருக்கு இல்லையா, மரப்பட்டையிலேருந்து எடுத்த நாரை வச்சு ஆடைகள் தயாரிக்கிறாங்க. இப்படி எல்லாமே அந்த மரத்துலேருந்து வரிசைக்காக வந்துக்கிட்டே இருக்கனால ஆப்பிரிக்க நாடுகளில் இந்த மரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு கடவுள் ரேஞ்சுக்கு வச்சுருக்காங்க. இதுக்கடுத்து என்ன செய்கிறாங்கன்னா ஆப்பிரிக்கா பழங்குடிகள் வந்து தான் குழந்தை பிறந்த குழந்தை இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் வளர்ந்த பின்னாடி குளிப்பாட்டுறக்காக இந்த மரப்பட்டைகளை அப்புறம் எடுத்து தண்ணியில் ஊற வச்சு அந்த தண்ணியில் குளிப்பாட்டுறாங்க. ஏன் அப்படின்னா எங்கள் குழந்தையும் இந்த பாவோபாப் மரம் மாதிரி ரொம்ப ஜெய்ஜாண்டிக்காக வீரமுள்ளவனாக திடகாத்திரமாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக இந்த ஆப்பிரிக்க பழங்குடிகள் இந்த பாவோபாப் மரத்தை வந்து வச்சுருக்காங்க அப்படிங்கிறாங்க. சரி, இது எவ்வளோ வருஷம் பழமையானது இந்த மரம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த உயிரினங்கள் தோன்றிய காலத்துலேயே இந்த மரம் வந்திருக்கு. கண்டங்கள் பிரியறதுக்கு முன்னாடியே மரங்கள் இருந்திருக்கு. அதனால தான் வேறு வேறு கண்டங்களில் வேறு வேறு இடத்துல இருந்து பாவோபாப் மரங்கள் இருக்குது. இந்தியாவில் இந்த மரங்கள் எப்படி வந்தது அப்படின்னா, ஒன்று கடலில் அந்த பாவோபாப் மரங்கள் உளுந்து அதோட விதைகளோ பழமோ உளுந்து அது கடலில் அடிக்கப்பட்டு இன்னொரு கண்டத்துக்கு போய் வந்திருக்கலாம் அப்படிங்கிறாங்க. அல்லது இங்கிருந்த சோழர்களுக்கு வணிக தொடர்பு இருந்தது.
இங்கே உள்ள சோழர் மன்னர்கள் நினைச்சாங்கன்னா இங்கே உள்ள காய்கறிகள் பழங்களை பூரா அங்கே கொடுத்துட்டு, அது இயல்பு தானே, ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு காய்கறிகள் பழங்களை கொடுத்துட்டு அந்த நாட்டில் உள்ள மர விதையை வாங்கி வச்சிருக்கலாம். அப்படி தான் இந்த பாவ மரங்கள் வந்து இந்தியா முழுசும் பரவி இருக்குது. அதுவும் இந்தியா முழுசும்னா குறிப்பிட்ட ஏரியாக்கள் தான் இது பரவி இருக்குது அப்படிங்கிறாங்க. ஹைதராபாத்தில் இந்த பாவ மரங்களை கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னப்போ, சரி அந்த மரத்தை வேரோடு எடுத்து கப்பல் வழியாக கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லும்போது ஆப்பிரிக்க பழங்குடிகள் முடியவே முடியாண்டாங்கண்ணா. ஏன்னா நாங்கள் கடவுள் மாதிரி பூஜிக்கிறோம், வேணா ஒன்று செய்யுங்க, விதை தர்றோம், சின்ன செடியை தர்றோம், அதை வச்சுக்கோங்க, முழுசாக வேரோட பிடுங்கி நாங்கள் தர்றதுக்கு அனுமதிக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த ஆப்பிரிக்க பழங்குடிகள் சொன்னதான் இவர் சொல்கிறார். சரி, அடுத்தது முக்கியமான ஒரு மரத்தை சொல்கிறார், ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இன்றைக்கி மலேரியா அப்படிங்கிறது ரொம்ப சாதாரண நோய். ஒரு காய்ச்சலில் மலேரியா காய்ச்சல்னா ஒரு 4 நாள் பெட்டில் இருந்தால் 5 நாள் வீட்டுக்கு வந்துடலாம். ஆனால் 1860களில் மலேரியாவுக்கு மருந்தே கிடையாது. அலையிறாங்க. மமானி அப்படிங்கிற ஒருத்தர் பொலிவிய காடுகளில் அலையிறாரு. எதுக்காக அலையிறாருன்னா, இந்த மரத்தை சின்கோனா மரம் இருக்கு இல்லையா, அந்த சின்கோனா மரம் எங்கே இருக்குன்னு தேடி அலைகிறார். ஏன் அப்படின்னா இந்த பழங்குடிகள், பொலிவிய காடுகளில் உள்ள பழங்குடிகள் அந்த சின்கோனா விதையை வச்சு தான், அந்த பட்டையை வச்சு தான் இந்த காய்ச்சலுக்கான மருந்து அவங்க தயாரிக்கிறாங்க அப்படின்னு யாரோ மூலமாக தெரிஞ்சு வச்சு. ஸோ என்ன செய்யறாரு, அந்த மமானி வந்து உள்ளே போகிறாரு. கடைசியில் பிடிபட்டு ஜெயிலில் போடுறாங்க. அந்த அளவுக்கு அந்த மரம் வந்து ரொம்ப பத்திரமா வச்சுருக்காங்க எல்லாம் புரிஞ்சது. அப்போ எப்படி அங்கேருந்து வந்தது அப்படிங்கிறத ஒரு கதை மாதிரி சொல்லியிருக்காரு. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன் அப்படின்னா இதுக்கு எப்படியாவது அந்த மரத்துடைய பட்டையை கொண்டு வந்துடணும், அந்த மரத்தை கொண்டு வந்துடணும் ஆசைப்பட்ட இந்த இத்தாலிய பாதிரியார்கள் என்ன செய்கிறாங்கன்னா, அமேசியானிய காடுகளுக்குள்ளே போய் இந்த மலேரியா பரப்பிக்கிற கொசுக்கள் இருக்கு இல்லையா, அந்த கொசுக்களை அந்த பழங்குடி இருக்கிற ஏரியாவில் விட்டுறாங்க. எப்படினாலும் இவனுக்கு மலேரியா வந்துடும், இவன் எப்படி தப்பிக்கிறான்னு பார்த்துருவோம். தப்பிச்சான்னா அவன் என்ன மாதிரி மெத்தடை யூஸ் பண்ணுறானோ அதை நம்ம கொண்டு வந்துடும் அப்படின்னு சொன்னப்போ தான் முதல் முறையாக அந்த அமேசானிய காடுகளில் உள்ள பழங்குடிகள் இந்த குயினா அப்படிங்கிற மரத்துடைய பட்டையை எடுத்து தண்ணியில் ஊற வச்சு அந்த தண்ணியை கொதிக்க வச்சு அதை வடிகட்டி குடிக்கிறாங்க. குடித்தா காய்ச்சல் பறந்தே போயிடுது. ஒரு பெரிய கண்டுபிடிப்பு மாதிரி இருக்குது இவங்களுக்கு வந்து சே அப்படின்னு சொல்லி. ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, 1860களில் இத்தாலியோட முதல் பிரதமரே இறந்தது மலேரியாவில் இறந்து வராரு. அவ்வளோ பெரியது. இன்னமும் சொல்லப்போனால் அலெக்சாண்டர் இந்தியாவுக்கு வந்தப்போ அவர் மலேரியாவில் இறந்து வராரு. அப்போ இன்னைக்குள்ள கேன்சர் மாதிரி அன்னைக்கு வந்து இந்த மலேரியா நோய் அப்படிங்கிறது. இந்த மலேரியா நோய்க்கு அப்போ உள்ள மருத்துவர்கள் என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்கன்னா, மண்டைக்குள்ளே தொலை போட்டு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. அடுத்து டயாலிசிஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. ரொம்ப ஹெவியான உயிருக்கு ஆபத்தான முறையில் அந்த மெத்தடை பண்ணுறாங்க. அப்போ தான் இந்த பழங்குடிகள், அமேசானிய பழங்குடிகள் இந்த குயினா மரத்துடைய பட்டைச்சாறு எடுத்து வடிகட்டி குடித்ததை கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கடுத்து அந்த மரத்தை எங்கேருந்து கொண்டு வரலாம்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. இந்த மலேரியா அப்படிங்கிற சொல்லே வந்து பார்த்தீங்கன்னா இத்தாலிய மொழி சொல்லுதான் அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படின்னா மாசுபட்ட காற்று அதன் மூலமாக வர்றது தான் அந்த மலேரியா. அப்போ அந்த இத்தாலிய சொல்லிலேருந்து பேட் ஏர், அதுதான் மல் ஏரியா. மல் ஏரியானா அவங்க பாஷையில் அசுத்தமான காற்று அப்படின்னு அர்த்தம். அந்த காற்று மூலமாக பரவுறதுனால இதுக்கு மலேரியா அப்படின்னு அவங்க முத முதல்ல பேர் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் தான் நினச்சிருக்காங்கன்னா இந்த சின்கோனா மரத்தை அங்கேருந்து கொண்டு வந்து அதுலேருந்து நினச்சிட்டாங்கன்னா குயினனைன் அப்படின்னு ஒரு பொருளை எடுக்கிறாங்க. அந்த குயினனைன் பொருளை எடுத்து தான் இந்த மலேரியா வந்தவங்களுக்கு அந்த தண்ணியை சுட வச்சு அதுலேருந்து பட்டையிலேருந்து பொடி எடுத்து மாத்திரை மாதிரி கொடுத்து எல்லாத்தையும் சரி பண்ணுறாங்க. எவ்வளோ ஆச்சரியமாக இருக்கு பாருங்க. நம்மளுக்கு வந்து ஒரு மருந்து கிடைக்கிறது அப்படிங்கிறது எப்படின்னா நம்ம பழங்குடிகள்கிட்ட இருந்தால் அதோடைய கோர் மெடிசனே வருது. நம்ம என்ன சொல்கிறோம், பழங்குடி பூரா என்னது என்ன ஒன்றுமே தெரியாதவங்க அப்படின்னு நினைக்கிறோம். இன்றைக்கி நம்ம பயன்படுத்தக்கூடிய எல்லா வியாதிகளுக்கான மருந்தும் அடிப்படை மருந்து எங்கே இருக்குது அப்படின்னா பழங்குடிகள்ட்ட தான் நமக்கு வந்திருக்கு. கொஞ்சமாக கொஞ்சமாக வந்து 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 வருது. கடைசியாக இதில் ஒரு 7-8 கட்டுரை சொன்னேன், இன்னொரு கட்டுரை ஒன்று சொல்லிடுறேன். இந்த கருவேல மரங்களை பற்றி சொல்கிறாங்க. கருவேல மரங்கள் நம்ம பார்க்குற இடம் பூரா இருக்கும். இன்றைக்கி தமிழ்நாட்டில் கருவேல மரத்துக்கு மரியாதையே கிடையாது. ச்சே, அது முள்ளு மரம் வேஸ்ட்டு அப்படிம்பாங்க. ஆனால் 1877லேயே பிரிட்டிஷ் அரசாங்கம் ஜமைக்காலேருந்து இந்த கருவேல மரத்தோடைய விதைகளை பூரா வாங்கி இந்தியாவில் குறிப்பாக மதராஸ் மாகாணம் இருக்கு இல்லையா, அதாவது இப்போ உள்ள தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா இதெல்லாம் சேர்ந்தது மகாராஷ்டிரா, அதாவது மதராஸ் மாகாணம். இந்த மாகாணத்தில் செழிப்புள்ள பகுதியை விட்டு போட்டு இந்த ராம்நாடு இந்த மாதிரி வந்து வறண்ட பகுதிகளில் இதை போட்டோம்னா நல்லா வந்து முள் மரம் முளைக்கும். அந்த விறகை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த விறகுக்கு என்ன பவர் அப்படின்னா நின்று எரியும் ஒன்று, ரெண்டு புகை அதிகமாக வராது. ஸோ இதை வச்சு கறி தயார் பண்ணால் கறி நின்று எரியும் அப்படிங்கிற கான்செப்டில் முத முதல்ல கொண்டு வர்றாங்க. 1950களில் மதராஸ் மாகாணத்துடைய நியூஸ் பேப்பரில் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி இந்த கருவேல மரத்துடைய விதைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுற அளவுக்கு போயிடுது. அதுக்கடுத்து தான் காமராஜர் இதை உணர்ந்து தமிழ்நாட்டில் ஹெலிகாப்டர் மூலமாக இந்த விதைகளை தூணதாக சொல்லுவாங்க. இந்த விதைகளை வாங்குறதுக்கு விவசாயிகள் வரிசையில் இருந்தாங்களாம். எவ்வளோ ஆச்சரியமாக இருக்கு பாருங்க. இன்றைக்கி சொன்னோம்னா சிரிப்பான், ஏன்னா அவ்வளோ பெரிய மரமாடாது ஊர் ஊரா கிடக்குடின்ட்டு. அப்போ அந்த அளவுக்கு இந்த விறகா அந்த உயிர் வேலியாக இது பயன்பட்டது. இன்னொன்று சொல்கிறாங்க, தமிழ்நாட்டில் அந்த கருவேல மரம் மட்டும் இல்லாட்டினா மதிய உணவே இருந்திருக்காது அப்படிங்கிறாங்க. குழந்தைகளுக்கு சத்துணவு போடுறோம் இல்லையா, சத்துணவு மதிய உணவு, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. விறகை விட அதிகமாக யூஸ் பண்ணுறது இந்த கருவேல மரத்தை யூஸ் பண்ணாங்க. ஏன் அப்படின்னா விலை கம்மி, ஈஸியாக பக்கத்தில் கிடைக்கும். ஆகையினால குழந்தைகளுக்கு மதிய உணவு கொடுத்ததே இந்த கருவேல மரம் தான் அப்படிங்கிறாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த கருவேல மரம் வந்த பின்னாடி தான் தேக்கு மரத்தையோ மற்ற நல்ல நல்ல மரங்களையோ வெட்டுறது குறைஞ்சது. ஏன்னா எரிபொருளுக்கு இது வந்துருச்சு இல்லையா, அதனால் அது தேவையில்லைன்னு விட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு இது இருக்கும். இன்றைக்கி என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாரும் சொல்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, இது நிலத்தடி நீரை உறிஞ்சிக்கிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. எந்த விஞ்ஞானியும் இது வரைக்கும் அதை நிரூபிக்கவே இல்லை. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கு ஒரு ஃபேக்கு, ஒரு போலியான குற்றச்சாட்டு. இந்த மாதிரி மரங்கள் வந்து என்ன செய்யணும்னா, கருவேல மரம் வந்து அந்த அளவுக்குலாம் அடியாளத்துக்கு போகாது அப்படிங்கிறாங்க. ஆனாலும் சமீபத்தில் உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டது, அந்த ஆற்றங்கரை ஓரமாக குளத்தங்கரை ஓரமாக உள்ள கருவேல மரங்கள்லாம் வேரோடு பிடுங்க அப்படின்ட்டு. ஏன்னா உள்ள உள்ள தண்ணியை பூரா உறிஞ்சிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அது அந்த அளவுக்கு சாத்தியம் இல்லை அப்படின்னு லோகமாதேவி சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு நம்மளுக்கு என்ன அப்படின்னா சுற்றியுள்ள மரங்களை பற்றிய அவேர்னஸே நம்மளுக்கு இல்லை. பெருங்காயத்தை பற்றி ஒரே ஒரு செய்தி சொல்கிறாங்க, ஆச்சரியமாக இருக்குது. பெருங்காயம் இந்தியா முழுசும் பயன்படுத்துகிறோம். ஆனால் இந்தியாவில் பெருங்காய மரமே கிடையாதுங்கிறாங்க. ஆப்கானிஸ்தான்லையும் ஈரான்லையும் பெருங்காய மரமே இருக்குது. பெருங்காயம் வந்து ஒரு குறுமரம். அது எதோட வகையை சார்ந்ததுன்னா கேரட் இருக்கு இல்லையா, அந்த கேரட்டு அதோட வகையை சார்ந்தது. இந்த பெருங்காய மரத்தில் என்ன செய்வாங்கன்னா 4 வருஷம் ஆகுமா அந்த பெருங்காய மரம் குறுமரம் வளர்றதுக்கு. எங்கேருந்து எடுக்கிறாங்க? அந்த அடித்தண்டும் வேர்களும் ஜாயின் பண்ணுற இடத்துல இவங்க என்ன செய்வாங்க, 4-5 வருஷம் கழித்து பூ பூத்தோடனே அந்த கீழே மணலை தோண்டி மண்ணை எடுத்து அந்த வேர்கள்லேருந்து தண்டு ஜாயின் பண்ணுறதுல கீறி விட்ருவாங்களாம். கீறி விட்டோடனே அது பால் வடிஞ்சிக்கிட்டே இருக்கும். ஒரு மாதம் கூடி 1 கிலோ இது எடுக்கிறாங்க, அதாவது பெருங்காயம் கட்டி எடுக்கிறாங்க. இதை விட எது ரேட்டு காஸ்ட்லினா, இயல்பாகவே அந்த பெருங்காய மரத்தில் மேலேருந்து கண்ணீர் மாதிரி சொட்டிக்கிட்டே இருக்குமா தானாகவே. அதுக்கு பேர் கண்ணீர் பெருங்காயம். அந்த பெருங்காயம் வந்து இதை விட ரேட்டு ஜாஸ்தி அப்படிங்கிறாங்க. அதனால நம்மளுக்கு பெருங்காயம் பார்த்தீங்கன்னா வெறும் 5 கிராம் 10 கிராம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு தங்க ரேட்டுக்கு தான் நம்ம வந்து பெருங்காயத்தை வாங்குகிறோம். அந்த அளவுக்கு ரேட்டு கூட இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த பெருங்காயம் மரமே நாற்றம் அடிக்குமா, பக்கத்தில் போக முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி முக்கியமான நறுமண பொருட்களில் பெருங்காயம் தான் ஃபஸ்ட்டில் இருக்குது அப்படிங்கிறாங்க. இந்தியாவில் இப்போ கொண்டு வந்து வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இருந்தாலும் ஈரான், ஆப்கானிஸ்தான் மாதிரி இங்கே உள்ள அந்த சுச்சுவேஷன், அந்த காலநிலை இல்லை அப்படிங்கிறனால சரியாக வளர மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது மாதிரி நிறைய மரங்களுடைய தகவல்கள் டீட்டெயில்ஸ் இருக்குது. தந்தை பெருமரம், முனைவர் லோகமாதேவி. இந்த புத்தகம் தன்னரம் பதிப்பு வழியாக வெளிவந்திருக்கு. நன்றி.